ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், கொஞ்சம் லேட்டான அப்டேட் தான். ஒரு Major Prime Time சீரியலில் ஒரு முக்கியமான most awaited new entry. Because யார் அந்த கேரக்டராக இருக்கும் அப்படின்னு நானுமே ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்த ஒரு கேரக்டர் இன்னைக்கு ப்ரோமோல என்ட்ரி கொடுத்துருக்காங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் கரண்டாக எயிட் ஓ கிளாக் ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்க பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ. இந்த சீரியலில் அரசிக்கு வந்து ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க. ஈவன் அவங்க சொந்தக்காரங்க தான் இருந்தாலுமே அந்த மாப்பிள்ளை கேரக்டரை காமிக்காமையே இருந்தாங்க. ஸோ அவங்களுடைய ரோல் வந்து இன்னைக்கு காமிச்சிருக்காங்க சீரியலில். ஸோ ரோல் நேம் பார்த்தீங்கன்னா சதீஷ் அப்படின்ற கேரக்டரில் ஆக்டர் மெர்வன் அவர்கள் தான் மாப்பிள்ளையா என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து நமக்கு ரொம்பவே பரிச்சயமான ஃபேஸ். Because இவங்க வந்து சன் டிவியோடைய ரொம்ப சூப்பர் ஹிட் சீரியலான எதிர்நீச்சல்ல தான் இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. அதை தொடர்ந்து தான் வந்து இந்திரா சீரியல்ல இன்னொரு மெயின் லீடாக பண்ணியிருந்தாங்க கதிர் அப்படின்ற கேரக்டர்ல. அண்ட் அதுக்கப்புறம் இப்போ கரண்ட்டாக வந்து விஜய் டிவியோடைய சக்திவேல் சீரியல்ல சேரன் அப்படின்ற கேரக்டர்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டைமா விஜய் டிவியோடைய பிரைம் டைம் சீரியல், அதுவுமே ஒரு சூப்பர் ஹிட் சீரியலான பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல சதீஷ் அப்படின்ற கேரக்டர்ல என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ண சொல்லி அவங்களுமே வந்து இன்ஸ்டால ஸ்டோரி எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் இப்போ தான் வந்து இன்ஸ்டா ஆன்லைனே வந்து ஸோ பார்த்ததுமே வந்து எனக்குமே ஹாப்பியாக இருந்துச்சு. இவ்வளோ நாளாக அரசிக்கு மாப்பிள்ளை கேரக்டர்ல யார் வர போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தா அந்த எதிர்பார்ப்பு வந்து நிறைவடைஞ்சிருக்கு. எஸ், ஆக்டர் மெர்வன் அவர்கள் தான் இனிமேல் சதீஷ் அப்படின்ற கேரக்டர்ல ஆக்ட் பண்ண இருக்காங்க. அதுக்கான அஃபிஷியல் ப்ரோமோவுமே ரிலீஸ் ஆகிடுச்சு. ஈவன் ப்ரோமோ பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா டேரக்டா நிச்சயமே முடிஞ்சிருச்சு. ஹோல் ஃபேமிலிக்குமே ஷாக் தான். ஸோ இனிமே அவங்களுடைய மேரேஜை நோக்கி தான் சீரியல் நகர போகுது. ஸோ இந்த மேரேஜ் நடக்குமா இல்லை குமரவேல் வந்து ஏதாவது சதி வேலை பண்ணி மேரேஜ் பண்ணிப்பாரா அப்படின்ற நிறைய சுவாரஸ்யமான திருப்பங்கள்லாம் பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல வர இருக்கு. யூஸ்வலாகவே இந்த மாதிரி மேரேஜ் ட்ராக்னா ஹை வோல்டேஜ் கொண்டு வந்து டிஆர்பியுமே வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி பாண்டியன் ஸ்டோர் சொல்லவே தேவையில்லை. இந்த ஹை வோல்டேஜ் ட்ராக்ல என்ன நடக்குது, அரசியுடைய ஜோடி சதீஷா இல்லை குமரவேலா, உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஆக்டர் மெர்வன் அவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் Tamil Serial Express சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.